பாரியா பாரா மர்மடா சுத்தா நியமனா பாரியா பயம் நீ பாரேது மனையன ஓடு என்ன ஒப்பிட்ட சொந்தியா நக்கடா நீ எமட்ட நியம காவ ஆ நீ எமட்ட காவ ஆ யாரே நியம냐ல அம்மனி கண்ணத்த இல்ல ஏன் நூ மாம கே விட்டுதுவா ஏய் ஒசில சுத்தறதா ஓட்டலா நீ இங்க இல்ல இங்க ஆவரே வா நிஜமே நிஜமே ரெண்டே ஆ நீங்க வந்து போற லாண்டதே ரெட்டி நீ சின்னமையில நும்போது நான் சின்னமளாண்டதே ரெட்டி நீ கண்ணல வந்தி நீ வாரி நீ வாரி நீ வாரி நீ வாரி ఇది మెడ తాపో పాతాను పోలే పాతానే అంటే అన్న ఆ తిరి పో కొడన కొడుకులా కొట్టుమంది మాలో తిర వలే వస్తాడు మాడిసిట్ల కాలేజీలో కారు ఉంది ఎక్కుతాం యాగు

sister. <laughs>